எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள் நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். இப்பொழுது திருவெம்பாவையை ஒவ்வொரு பாடலாக விளக்கம் செய்து வருகிறேன். இப்பொழுது இரண்டாவது பாடல் இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அங்கே அந்த பெண்கள் எல்லாம் மார்கழி மாதத்திலே அந்த திருமணமாகாத கன்னி பெண்கள் எல்லாம் கூடி தெளிவாக முன்னை தவத்தின் பயனாகவும் தாங்கள் அந்த தவத்தின் பயனாக பிறப்பிக்கப்பட்ட ஒரு சூழல் காரணமாகவும் இறைவன் ஒருவனே, சிவத்தை தவிர கடவுளே இல்லை என்று உணர்த்தப்பட்ட உணர்த்தப்பட்ட என்று சொல்லலாம். இறைவன் திருவருளே அழியே உணர்த்தப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு பெண்கள், குழந்தைகள், பெண் குழந்தைகள் அப்பயே அப்படி ஊறி இருக்கிறது என்றால் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்கள் காலையில் எழுந்து, அதிகாலையிலே எழுந்து அங்கே மடுவிலே நீராடச் செல்லும் பொழுது நீராடி சென்று அங்கே ஏதோ ஒரு பொம்மையை வைத்து எம்பாவா என்று முடிகிறது அல்லவா, ஒரு பொம்மையை வைத்து வழிபடுவார்கள் என்று சொல்ல அப்படி ஒரு கருத்து உண்டு. அம்மையை வைத்து வழிபடுவதாகவும் ஒரு கருத்து உண்டு. பலவாறாக அறிஞர்கள் கருத்து சொல்கிறார்கள். அது நாம் இப்பொழுது பெரிய விவாத பொருளாக ஆக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ஆழ்ந்த ஒரு ஞானமுடைய சிவஞானமுடைய பெண்கள் அவர்கள் என்னென்னா, இதற்கு ஒப்ப உடைய பெண்களை பார்த்தீங்கன்னா திருமருகல்ல அந்த செட்டி பெண் இருக்காங்க இல்லையா, அந்த பாம்பு கடித்து மாமன் இறந்து விடுகிறார். இறைவனுடைய பெருமையே பேசுகிற அந்த பெண்ணு வேறு எதையுமே பேசலை. அவர்களுக்கெல்லாம் உதவினியே, அன்று காலன் வரும்பொழுது மார்க்கண்டேயனை காப்பாற்றினாயே, அங்கே விடம் இழந்த பொழுது அந்த தேவர்களை எல்லாம் காத்தாயே, இதே போல் பல வரலாறுகளை எல்லாம் இறைவனால் காப்பாற்றப்பட்ட வரலாறு. அன்று ரதி வேண்ட மன்மதன் பொடியாக போக உன்னுடைய பக்தையாகிய ரதி தேவி அழுது அரற்ற அவளுக்கு நீ அருள் கொடுத்தாயே, இன்று என்னை காக்க வேண்டும் என்று இப்படியாக மொழிகிறாள். உன்னை தவிர எனக்கு யார் இருக்கிறாள்? அதற்காக தான் அங்கே போய் என்ன செய்கிறாரு ஞானசம்பந்த பெருமான், வழுவால் பெருமான் கழல் வாழ்கவனா, எழுவால் நினைவால் இரவும் பகலும். இந்த பெண்கள்லாம் அப்படிதான். மழுவால் உடையாய் மருகர் பெருமான் தொழுவால் இவளை துயராக்கினே என்று, இவளுக்கு எப்படிப்பட்ட ஒரு துயர் வந்து இருக்கிறதே, நீதானே ஆக்கி வைத்திருக்கிறாய், அதை தீர்க்க வேண்டாம் என்று பரிந்துரைக்கிறார். அப்படிப்பட்ட தகுதியுடைய பெண்கள். அதே போல திருப்பாச்சிலாச்சிராமத்தில் அந்த பெண் முயலக நோயிலிருந்து உயிர்ப்பிக்கும் பொழுது இறைவனை வேண்டி மூவரிலும் முதலாய நடுவாய மூர்த்தியை என்று மொழியால் யாவர்களும் பரவும் பாச்சிராமத்துறைகின்ற தேவர்கள் தேவரோ சேயிழைவாட சிதை செய்வதோ இவர் சேர்வே. அதே போல் அங்கே பூம்பாவையை எழுப்பும் பொழுது அந்த அடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலித்தெல்லாம் அங்கே எடுக்கக்கூடிய விழாவை எல்லாம் அவளுக்கு நினைவூட்டி, ஏன்னா இறைவனை தவிர எதையும் சிந்தை இல்லாதவ.
அவளை உயிர்ப்பு எழுத்துறார். இவர்களை எல்லாமே கன்னி பெண்கள். இப்போது நம்ம திருவெம்பாவையில் வரக்கூடிய கன்னி பெண்களோட நோக்கம் இந்த விரதம் இருந்து, இந்த நோன்பு இருந்து அதிகாலை எழுந்து வீதியிலேயே வந்து பாடிக்கொண்டு இறைவனுடைய பேரு புகழ் செல்வங்களை எல்லாம் போற்றி பரவி பாடிக்கொண்டு ஒவ்வொரு இல்லத்திலே எழுந்து வராத பெண்கள் வந்து முன்னதாக வாயிலில் நிற்கக்கூடிய பெண்களோடு சேர்ந்து கொண்டோம். எழுந்து வராத சிறுமியர் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் வந்து ஒரு எள்ளி நகையாடுவது போல அவர்களுடைய திண்மை பக்தி நெறியை வெளிப்படுத்தும் விதமாக அப்படியெல்லாம் பேசி, அதை புத்தடியார் பழையடியார் அதிலே மூத்த பெண்கள் பல்வேறு வயது உடையவர்கள்லாம் இருப்பார்கள் எல்லாம், அப்படியெல்லாம் வந்து எள்ளி நகையாடி அழைத்து கொண்டு போய் அங்கே இப்போ நீரில் வந்து நீராடக்கூடிய இதெல்லாம் இருக்குது. இந்த 8 பாடல்கள், முதல் 8 பாடல்கள் இப்படி ஒவ்வொருவரையும் அழைத்து செல்வதாக அப்படியெல்லாம் அமைந்திருக்கிறது. அதில் இரண்டாவது பாடலில் ஒரு பெண்ணை வந்து உறங்கக்கூடிய பெண், இவர்கள் வரும்பொழுது அவள் இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணை எழுப்புகிறார்கள், பிற பெண்கள் வந்து எழுப்புகிறார்கள், இப்படி அப்படியெல்லாம் பேசுவாயே, இப்படி வந்து உறங்கி கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி அப்படி கேலி செய்வது போல ஒரு பாடல் அற்புதமாக அமைந்திருக்கிறது. இது பிரிக்கும் பொழுது அறிஞர்கள்லாம் வெவ்வேறு விதமாக இதற்கு பொருள் கண்டிருக்கிறார்கள். நான் ரெண்டு விதமாகவும் அந்த பொருளை இங்கே சொல்கிறேன். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், எப்பொழுதுமே என்னுடைய அன்பு அந்த பரஞ்சோதி வடிவனாக எந்த உருவமும் இல்லாமல் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய அந்த பெருமானுக்கு மட்டும்தான் என்னுடைய அன்பு என்று சொல்வார். அந்த அளவுக்கு ஞானம் புகட்டப்பட்டிருக்கிறார்கள். அதுபோல சூழல், அந்த ஊரோட சூழல், அவர்கள் முன்னை தவத்தின் முன்னை பிறப்பு பிறவியின் தவத்தின் பயன் எல்லாமே அங்கே வெளிப்படுது. பெற்றமரும் பெருமானை அல்லால் பேசுவது மற்றோர் பேச்சிலோமே என்று சொல்லி கீழே திருக்காட்டுப்பள்ளியில் 1வது திருமுறை 5வது பதிகம் 8வது பாடல். பெற்றமரும்னா விடையில் ஏறி வரார்ல பெருமான், அவரை தவிர நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம் என்று சொல்லி ஞானசம்பந்த பெருமானோட உரை வாக்கு அது. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இரா பகல் நாம் பேசும்போது, எப்பயுமே வந்து எப்பொழுதுமே நான் வந்து சிவபெருமானுக்கு மட்டும்தான் அடிமை, அவருக்கு மட்டுமே என்னுடைய அன்பு உரியது என்று நீ சொல்லிக்கொண்டே இருப்ப. இல்லை, பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இரா பகல் நாம் பேசும்போது எப்போதும் இரா பகல் நாம் பேசும்பொழுது பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் என்று அந்த எப்போது வந்து நம்ம அப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய், அந்த பெண்ணை நோக்கி சொல்கிறாங்க, நீ இப்படி சொல்லுவ இல்லை, எப்பயுமே இரவும் பகலும் எப்போ வந்து பார்த்தாலும் இறைவனை பற்றியே தான் பேசிக்கிட்டு இருப்ப, இறைவனுக்கு மட்டும்தான் என்னுடைய அன்பு முழுதும் என்றெல்லாம் சொல்லுவே இல்லை எங்கள்கிட்ட.
எப்போதும் இப்போது ஆறு அமளிக்கே, இந்த போதார் அமளிக்கே என்று இருக்குது இல்லையா, ரெண்டு விதமாக பிரிக்கிறார்கள். இப்பொழுது நீ ஆறு அமளிக்கைன்னா ஆறு என்றால் அழகிய என்ற ஒரு பொருள் இருக்கு இல்லையா, அமளின்னா படுக்கை. இந்த அழகிய படுக்கைக்கே நேசமும் வைத்தனையோ, நேசமும் வைத்தனையோ, அவருக்குத்தானே நேசம்னா இப்போ படுக்கையில் மேலே வந்து இந்த உறக்கத்தின் மேலே வந்து நேசம் வைத்து விட்டாயா அப்படி என்று ஒரு பொருள் எடுத்திருக்காங்க. பாசம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கை, இந்த மலர்கள் துவங்கி இருக்கக்கூடிய அமளி என்றால் படுக்கை, அப்படி எடுக்கலாம். இப்போதார் அமளிக்கை என்றால் தமிழ் அற்புதமான மொழி இல்லையா. அப்படி அறிஞர்கள் வந்து மாற்றி மாற்றி பொருள் எழுதியிருக்கிறார்கள். நம்ம வந்து பொதுவாக ரெண்டு விதமாகவும் பார்க்கலாம், அதில் ஒன்றும் தேவையில்லை. எப்பொழுதுமே பேசும்போது, எப்பொழுதும் பேசும்போது பாசம் பரஞ்சோதிக்குன்னு தானே சொல்லுவேன். இப்போ வந்து இந்த படுக்கைக்கு நீ வந்து ஆசைப்பட்டியா என்றால் இன்னும் உனக்கு உறக்கம் களையவில்லையா? இந்த உறக்கத்தில் அப்படி தானே நம்ம பள்ளி பருவத்தில் படிக்கும்பொழுது 5 மணிக்கு எழுப்பி விடுவோம்போ, 5 மணிக்கு எழுப்பும்போது இன்னும் ஒரு 5 நிமிஷம் எங்களுக்கு எழுந்திருக்கிறேன், இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் சொல்லுவோம்ல. அதே போல் வந்து கன்னி பெண்கள் தானே. இப்போதார் அமளிக்கு நேசமும் வைத்தனையோ நேரிழையாய், நேரிழையாய்னா அணிகலன்களை எல்லாம் அணிந்தவள் என்று பெயர் நேரிழையாயின்னா. உடனே அந்த பெண்ணை என்ன பண்ணுறா, விழித்து கொண்டு நேரிழையர் இவர்கள்லாம் வந்து தன்னை கேலி செய்கிறார்களே என்று அவளுக்கு ஒரு வெட்கம், வெட்கத்தோடு வந்து என்ன சொல்கிறா, என்ன நீங்கள் பெருமானை பற்றி நான் வந்து அன்புடையவளாக இருக்கிறதை பற்றி நீங்கள் கேலி செய்கிறீங்களே, இதெல்லாம் வந்து இதுதான் இடமா? நேரிழையீர் அந்த பெண்கள் அதே போல் அணிகலன்களை எல்லாம் அணிந்த இறைவன் மீது அன்புடைய பெண்களே, சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் மீதோ, இதெல்லாம் வந்து கேலி செய்வதா, இப்படியெல்லாம் வந்து கேலி செய்வதா, விளையாடி என்னை வந்து ஏசுகிறீர்களே, நான் எழ தாமதமாகிவிட்டது, அதனால் எனக்கு வந்து இறைவன் மீது அன்பு குறைவு என்பது போல என்னை வந்து சுட்டுகிறீர்கள், அது எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அதான் சீச்சி என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு எடுத்தோன்னா அவளுக்கு அந்த அதாவது மறுதலையாக அவளுடைய வார்த்தை வருதுன்னா, நீங்கள் வந்து தூக்கத்தில் வந்து இல்லை இப்படி வந்து களைப்பாக படுத்திருக்கையே வாமா சீக்கிரம் பொண்ணு பரவாயில்ல, நீ எப்போ பார்த்தாலும் பாசத்தை வந்து இறைவனுக்கு தான் மேலே தான் வச்சிருக்கிறேங்கிற, இப்போ என்னென்னா இந்த படுக்கையில் போய் நேசம் வச்சிருக்கேன்னு சொன்னால் அப்போ இழிவுபடுத்துவதாக தானே வருது. அதனால தான் உடனே சீச்சின்னு அந்த பொண்ணு சொல்கிறேன். இதுதான் உரை நூலில் இருக்காது. நம்ம அப்படியே வந்து அந்த பாத்திரங்களாக நம்ம ஆகி பார்த்தா தான் இதெல்லாம் புரியும். அந்த பெண் என்ன சொல்கிறா, சீச்சி இவையும் சிலவோ, இப்படியெல்லாமா வந்து கேலி மொழிகள் சிலவோன்னா இப்படியெல்லாம் கூடவா வந்து கேலி செய்து பேசுவீர்கள்னு அர்த்தம். விளையாடி இயேசுமிடம் ஏதோ ஒரு விளையாட்டு போல நீங்கள் எல்லாம் இது வந்து இப்படியெல்லாம் என்னை ஏசுறீங்களே, அது இதுதான் தருணமா என்று சொல்லி உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன உரையாசிரியர்கள் இந்த வரி இருக்குல்ல, அடுத்த வரியிலிருந்து வந்த பெண்கள் பேசுவதாக அதை அமைத்திருக்கிறார்கள். விண்ணோர்கள் ஏத்துவதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசம்.
தேசன்னா ஒளிமயமானவன் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. விண்ணோர்கள் ஏத்துவதற்கு கூசும். விண்ணோர்கள் வந்து போற்றி பரவ கூசுதல்னா அஞ்சுதல் என்று கூட ஒரு பொருள். ஈசன் அவன் அல்லாது இல்லை என்று கூசி மனத்தகத்தே கொண்டிருந்து என்று அம்மா வந்து பாடியிருக்காங்கல்ல. கூசின்னா அப்போ அஞ்சின்னு அர்த்தம். அப்போ விண்ணோர்கள் ஏற்றுவதற்கு கூசு மலர்பாதனா அவர்களே அஞ்சுகிறார்கள் அந்த திருவடியை வந்து ஏற்றுவதற்கு வெட்கப்படி. ஏன்னா நிறைய தவறு எல்லாம் செய்து விட்டு ஆட்சி அதிகாரம் வேணும், அது வேணும், போகம் வேணும்னு வேண்டவனுக்கு கொஞ்சம் அப்படி தானே இருக்கும். இவர் நமக்கு என்னத்துக்கு கூச்சம் இருக்குது? நம்ம தான் சாமிகிட்ட எதையும் கேட்கல, ஏற்கனவே கொடுத்ததற்கே பல பிறவிகள் நன்றி செலுத்த வேண்டிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் நாமே. அதை உணர்ந்தோம், பலரும் உணரலை, அவ்வளோதான். கூசு மலர்பாதம், மலர் போன்ற அந்த பாதம் தந்தருள வந்தருளும், அதை நமக்கு கொடுக்க தானாக வந்தருளும், தானே வந்து தலையளித்துட்டுங்கிறார் இல்லையா. ஈர்த்தன்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே என்று சொல்கிறார் இல்லையா. தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான், உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான் இல்லையா, அதுபோல் சொல்கிறார். விண்ணோர்கள் ஏத்ததற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனருக்கு அன்பார் யாம் ஆரேலோர் எம்பாவா என்ற இந்த தொடர். இது கொஞ்சம் சிக்கலான தொடர், ஒரு எளிதுதான், நம்ம விளக்க நம்ம விளக்கிட்டோம்னா. இப்போ இந்த பெண்கள்லாம் வந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க, அந்த பெண்கிட்ட விண்ணோர்கள் ஏற்றதுக்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்திருக்கிறார், நீ எப்போ பார்த்தாலும் அவர் மேலே தானே பாசம் பரஞ்சோதிக்குன்னு சொல்லுவார். அங்கே இருக்கக்கூடிய பெருமானை போய் நாம் வந்து போற்றி பரவி பாடி அவருடைய அன்புக்கு ஆளாக வேண்டாமா என்ற ஒரு பொருளில் சொல்கிறாங்க. நீ இப்படி வந்து உறங்கி கொண்டிருக்கிறாயே என்று சொல்லி விண்ணோர்கள் ஏற்றுவதற்கு கூசும் மலர்பாதம் நமக்கு தந்தருள வந்துடணும். நம்ம எதையுமே கேட்கலையே, எனக்கு உன் மீது என்னை விட அதிக அன்பு உடைய ஒரு கணவன் தான் வேணும்னு தானே நம்ம கேட்குறோம். ஏனென்றால் அவருக்கு நம்ம பணிவிடை செய்வதே அவருக்கு என்ன பயன் கிடைக்கிறதோ அந்த பயன் நமக்கு கிடைக்கும். நாயன்மார்களுக்கெல்லாம் எப்படி இந்த பெண்கள்லாம் மனைவியர்லாம் துணையாக நின்றார்கள், அவர்களோட வந்து சேர்ந்து இவர்களும் சிவலோகம் செய்து சென்றார்கள் இல்லையா. நாயன்மார்களுக்கு துணை பணி செய்து ஒத்தாசையாக இருந்து அப்படிப்பட்ட எனக்கு ஒரு உன் மீது அன்புடைய ஒருவன் கணவனாக வேண்டும் என்று தான் அந்த ஒரு 9வது பாட்டிலையும் 19வது பாட்டிலையும் வெளிப்படையாகவே இந்த பெண்கள் இறைவன்கிட்ட வந்து விழுவாங்க. வேற எந்த விளைவும் இவர்கள்ட்ட இருக்காது. விண்ணோர்கள் ஏத்துவதற்கு கூசும் மலர்பாதம் தந்து அருள வந்தருளும் தேசன் ஒளியுடைய பெருமான் சிவலோகன் திருக்கைலாயவாசி தில்லை சிற்றம்பலத்துள், இந்த அவர் எல்லாமே ஒருத்தர் தான். தில்லை சிற்றம்பலத்துள் எப்பொழுதுமே ஐந்து வழி நடனம் நமக்காக ஆடிக்கொண்டிருக்கிறார் இல்லையா, அந்த ஈசன். ஈசன்னா ஐஸ்வர்யம், அனைத்து ஐஸ்வர்யங்களையும் உடையவர்னு அர்த்தம். ஈசன் என்பது பெருமானுக்கு மட்டுமே பொருந்தும், வேற யாருக்கும் கிடையாது. அன்பார் யாம், அன்பு வேறு யாரு நாம் அல்லாமல் என்று அர்த்தம். அன்பார், ஈசனுக்கு அன்பு வேறு யாரு நாம் அல்லாமல்னு அர்த்தம். ஆறு நாமே தான், வேறு யாரும் இல்லை என்று அர்த்தம். ஆறு ஏலோர் எம்பாவை, அது அசை சொல்ல, அதுக்கு பொருள் எடுத்துக்கொள்ள வேண்டாம், இசைக்காக வந்து அசை சொல்லாக அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஈசனுக்கு அன்பு ஆர் யாம் ஆர் ஏலோர், ஆறு வேறு யாரு, நாம் அல்லாத ஈசனுக்கு அன்பு யார், இதை வந்து சிந்தித்து பாரு, அதனால உடனே நீ எழுந்து வா என்று அப்படி ஒரு பொருள். இந்த பெண்ணே வந்து அவர்களிடம் வந்து பதில் சொல்லும்போது இயேசும் இடம் ஏதோ என்று திடீரென்று ஒரு நிறுத்த முடியாமல் அந்த வாக்கிய அந்த அந்த தொடர் அமைந்திருக்கு. அந்த பெண்ணே வந்து இப்படி சொல்லி வந்து சொல்வது போல கூட நம்ம தொடரலாம். அப்படி இது வந்து இயேசு இடம் ஏதோ விளையாடி இயேசு இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்ததற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலம். ஈசனுக்கு அன்பார், நாமெல்லாம் அன்பர்கள் இல்லையா, நான் என்ன வந்து உறங்கி விட்டேன் என்றெல்லாம் இப்படி சொல்கிறீர்கள் என்று சொல்லி அப்படி சொல்வது கூட எடுத்துக்கொள்ளலாம். அதனால் ஈசனுக்கு அன்பர் யாம் என்று இருந்தால் நமக்கு தெளிவாக இருக்கும். இங்கே அன்பு ஆர் யாம், நம்மை அல்லாது வேறு யார் அன்பர், நாமே தான். அதான் யாம் அன்பு ஆர் யாம், நாம் தான், ஆர் வேறு யார் என்ற அர்த்தம். ஏலோர் எம்பாவை, ஆர் ஆர் ஏலோர ஆர் வேறு யார் என்று பொருள். ஏலோர் எம்பாவாய் அப்படி வந்து பிரிக்க வேண்டும். ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. அதே போல் எப்பொழுதுமே பெருமானுடைய புகழையே பேசி பரவி, அதை சென்ற பாட்டிலையும் வந்து நம்ம வந்து என்னென்ன வந்து போற்றி பரவினார்கள், இறைவனுடைய 8 குணங்கள், அவருடைய வீர செயல்கள், அவர் அடியார்களுக்கு அருளக்கூடிய தன்மை, எல்லாவற்றையும் அவருடைய புகழ், அந்த புராணங்கள், சாஸ்திரங்களில் உள்ள கருத்துக்கள், இப்படியெல்லாம் வந்து தான் அந்த அடியார்கள்லாம் கூடும் பொழுது பழ அடியார்கள் புத்தடியார்கள் எல்லாம் இப்படியெல்லாம் கூடி கழிப்பார்கள். அதைத்தான் இந்த பெண்கள் நாங்கள் அதை போல தான் நம்ம இதில் என்ன இது பண்ணோம்னா, ஆலயத்திற்கு வழிபட செல்லும் பொழுது வேறு உலகியல் செய்திகளை எல்லாம் அங்கே பேசக்கூடாது, இறைவனுடைய பெருமைகளையே தான் பேசணும். நான் இந்த இடத்துல படித்தேன், இங்கே வந்து திருநாவுக்கரசு பெருமான் இதை சொல்லியிருக்காரு, அதே ஒத்த கருத்துடைய இதை இன்னொருத்தர் சொல்லணும், இல்லை மணிவாசகர் இங்கே சொல்லியிருக்காரு, சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே சொல்லியிருக்காரு, சாஸ்திரத்தில் இப்படி வந்து சொல்லப்படுது, உயிர்னா என்ன, இறைவன் என்ன என்ன, இந்த புராணத்தில் பாரு இந்த மார்க்கண்டேயனை வந்து எப்படி இறைவன் காப்பாற்றினார்னு, இதை போல் இறைவனோட பெருமைகளையும் புகழ்களையும் தான் நான் வந்து பேசி கொண்டிருக்கோம். அப்படிப்பட்ட தன்மையிற்கு தான் ஓரிரை கோட்பாட்டிலையும் தலை நிற்கணும். இறைவனோட பேசலாம் வந்து, அதாவது பூவும் நீரும் பலியும் கொண்டு புகழுரையே நாவில் நின்று ஏத்தலுவார். பூவு பலின்னா அந்த நிவேதன பொருள், பூவும் நீரும் பலியும் கொண்டு புகழுரையை நாவில் நின்று ஏத்தல் ஓவார்னா எப்போ பார்த்தாலும் இறைவனோட பெருமைகளையே பேசிக்கிட்டு இருப்பான். இல்லைன்னா பஞ்சாயசரமாவது திருவைந்து எழுத்தாவது சொல்லிக்கிட்டு இருப்பான். யாதும் கேளார் செவித்துளைகளால் அவன் பெருமைகள். இறைவனுடைய புகழை வந்து பேசப்படுவதை தவிர செவித்துளைகளால் எதையுமே கேட்க மாட்டார்கள் என்று திரு ஞானசம்பந்த பெருமான் திருப்புகழூரில் பாடியிருக்கார். அந்த ஒரு தன்மையராக வரணும். இந்த பாடலை படித்து இதிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்கிறோம், என்ன அறிவு நமக்கு இங்கே கிடைக்கிறது, என்ன அகமாற்றம் நமக்கு கிடைக்கிறது என்பதை நாம் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பெண்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு இறைவன் மீது உறுதியாக இருந்ததோ, ஓரிரை கோட்பாட்டில் எப்படி வந்து தலை நின்றார்களோ, உலகியல் எல்லாற்றையும் புறந்தள்ளி உலகியலில் அன்பு செலுத்துவதற்கு அன்னையை விட, ஏன்னா தாயிற் சிறந்த தயாவான தத்துவன் என்று புரிந்து கொண்ட பெண்கள் அன்னையையே கொடுத்து அன்னை வழியாகவும் தந்தை வழியாகவும் அனைத்து உறவு முறை வழியாகவும் நம்ம மீது அன்பை செலுத்தி வளர்த்தெடுப்பவர் நமது பெருமானே என்று அவர்கள் புரிந்து கொண்டவர்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.